இப்போ ஜமுனா வந்து ஒரு பழமொழி வந்து சொன்னாப்பிடிங்க. அது என்ன பழமொழி அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து சொல்லுவா அப்படி. இந்த பழமொழி வந்து நம்மளுடைய பாரம்பரியமா நம்ம அந்த காலத்துல இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு வருவாங்க. நிறைய பேர் இந்த பழமொழி வந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் உங்களுடைய தாத்தா பாட்டிகள் கூட இந்த பழமொழி வந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வருவாங்க. அது என்ன பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜமுனா வந்து சொல்லுவா அப்படிங்க. எதுக்கு இந்த டாபிக் வந்து வந்தது அப்படின்னா வந்து நாங்க சும்மா ஏதாச்சும் உட்காந்து பேசிட்டு இருக்கையில இந்த பழமொழி வந்து ஜமுனா சொன்னா அப்படிங்க. சரி, அதனாலதான் இந்த பழமொழி வந்து உங்களுக்கும் வந்து நம்ம ஞாபகப்படுத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்றேன். ஆஹ் அது என்ன பழமொழி ஜமுனா வந்து சொன்ன?
கிடைக்கிறதெல்லாம் கிடக்கிட்டு கிளவி தூக்கி மனையில வைக்கிறதுன்னு தான் சொன்னேன்.
ஆஹ் இதுதான் பழமொழி. ஆஹ் இந்த பழமொழி வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஆக்சுவலா வந்து என்ன அர்த்தம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு யாராவது தெரியுமா? எனக்கு தெரியும் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் சொன்னா வந்து அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், இல்லையா ஜமுனா? அதனால இந்த வீடியோ பாக்குற சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சது அப்படின்னா வந்து தாராளமா வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படி உங்களுக்கு வந்து இந்த பழமொழிக்கு வந்து அர்த்தம் தெரியல அப்படின்னாலும் ஆஹ் உங்க வீட்டுல ஆஹ் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கேட்டுட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து அந்த கரெக்டா வந்து சொல்றீங்கன்னு வந்து பார்க்கலாம். கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வெயி அப்படிங்கிறது தான் வந்து பழமொழி. இது வந்து எங்க கொங்கு நாட்டு, அதாவது அஹ் கோயம்புத்தூர்ல வந்து இது வந்து அதிகமா வந்து நாங்க வந்து யூஸ் பண்ணுவோம். இன்னும் கிராமப்புறத்துல வந்து இது ஒரு வட்டார வழக்கு பழமொழியாவே வந்து இருக்குதுங்க. ஏ ஜமுனா, அப்படியா?
அந்த சிரிப்பாங்க இந்த காலத்துல இப்படி இருக்கிறாங்க.
இல்லைங்க எம்டி, நம்ம சைடு எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கிறோம் இப்ப வரைக்கும்.
ஆமா ஆமா.
கோயம்புத்தூர்ல சிட்டி சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது இருக்காது, சொல்ல மாட்டாங்க.
ஆ,
அஹ் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நாகரீக டெவலப் ஆயிட்டதுங்காட்டி உனக்கு உங்களுக்கு இந்த பழமொழி எல்லாம் இல்ல.
ஆ,
ஆனா இன்னும் வந்து கிராமப்புற சைடுல எல்லாமே வந்து இப்போ அது வந்து இருக்குது.
இருக்குது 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 மட்டும் ஜமுனா சத்திய சொன்ன.
ஆஹ் இப்ப இன்னும் வந்து அந்த பழமொழி பல புழக்கத்துல இருக்கிறங்காட்டி தானே இப்ப ஜமுனா வந்து பேச்சு வழக்குல ஜமுனா வாயிலேயே வந்துருச்சு அந்த பழமொழி. ஆஹ் ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து அந்த பழமொழியோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தாராளமா வந்து கமெண்ட் பண்ணுங்க. நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஆஹ் அது நான் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்க்குற மற்ற சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஓகே, இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.